இந்த விழாவிலே என்னை தலைமை விருந்தினராக அழைத்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் தந்தை அவர்களுக்கும் மற்றும் எளிமையே உருவான நம்முடைய ஆயர் தந்தை அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஆயரை ஏன் எளிமையின் உருவானதுன்னு சொன்னேன்னா, ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு ஃபாதர் வந்தாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம், அங்கே வந்து உட்காந்துருந்தார் ஃபாதர். நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் எங்கள் ஊருக்கு வந்து ஆயர் வருகிறார் அப்படின்னா பங்கு விசிட்டுக்காக வருவாங்க. அப்போ தான் எங்களுக்கெல்லாம் உறுதி பூசுதல் கொடுப்பாங்க. நாங்கள்லாம் புதுநன்மை வாங்கியிருந்தாலும் உறுதி பூசுதல் அப்போ தான் கொடுப்பாங்க. ஒரு ஆயர் வராருன்னா ஊரே திரண்டு இருப்போம், எல்லாருமே ஒரு பெரிய திருவிழாவாக நடக்கும். ஒரு ஆர்ப்பாட்டம். அங்கே வந்து ஒரு ஜவுளி கடை வாசலில் கீழே உட்காந்துருந்தார் படிக்கட்டில். நான் ஒரு அடையாளம் கண்டுக்கிட்டு, ஃபாதர் இங்கே உட்காராதீங்க, ஒரு சேர் கொடுங்கன்னு சொல்லி அந்த கடையில் வாங்கி சேர் கொடுத்தோம். இல்லைப்பா பரவாயில்ல நான் இருந்துக்கிறேன் சார் அப்படின்னார். என்னை யாரும் வந்து அவருக்கு தெரியாது. பட் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து சொல்கிறாருன்னு நினச்சிட்டு அவர் இல்லை சார் நான் இருந்துக்கிறேன் சார் அப்படின்ட்டார். மக்களுக்காக ஒரு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வந்தவர் தன்னுடைய இமேஜை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தானும் ஒரு சாதாரண மனிதனாக அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டதுனால தான் அவரை ஒரு எளிமையான மனிதராக நான் பார்த்தேன். அதனால் நான் இந்த இடத்துல எளிமையான ம ஆயர் தந்தை அவர்களை வாழ்த்தினேன். நான் இங்கே வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம், இந்த ஊர் நான் பிறந்த ஊர் மாதிரி. என்னுடைய சொந்த ஊர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருந்தாலும் என்னுடைய தந்தையார் எங்கள் ஊர்லேருந்து சந்தியாகன்னு ஒரு ஆசிரியர், அதுதான் எங்கள் அப்பாவுக்கு ஆசிரியராக இருந்தவர். அங்கேருந்து அவர் மைக்ரேட் ஆகி இங்கே திருச்சியில் Saint Joseph's college higher secondary ஸ்கூலில் டீச்சராக வரும்போது என்னுடைய தாத்தாவும் பாட்டியும் என் பையனையும் கூட்டிகிட்டு போய் உங்களோட வச்சு படிக்க வைங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சு இங்கே தோப்பு தெருவில் தான் வந்து குடியிருந்து அவர் வாடகைக்கு குடியிருந்து இங்கே படிக்க வச்சாங்க எங்கள் அப்பாவை. அந்த காலத்திலேயே பிஏ வரைக்கும் எங்கள் அப்பா படிச்சுட்டு ஊரில் வந்து விவசாயம் பார்த்துக்கிட்டு பெரிய குடும்பமாக நாங்கள்லாம் இருந்தோம். அதனால் இந்த ஊரை எங்களால் மறக்க முடியாது. ஏன்னா திருச்சி எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், திருச்சினா தாராநல்லூர், வரகநெறி, பாலாக்கரை தான்டா. இப்போ பார்த்தா கே கே நகர், கருமண்டபம் இதெல்லாம் ஊரெல்லாம் இருக்குது, அப்போல்லாம் வயல்டா, நாங்கள் இன்ஜின் பஸ்ஸில் கறி கறி போட்ட இன்ஜின் வண்டியில் தான்டா வருவோம் அப்படிம்பாங்க. இன்றைக்கும் நாங்கள் அங்கே அவங்க இருந்தவங்களோடலாம் உறவுக்காரர்களாக நல்ல உறவோடு வளர்ந்து கொண்டு இருக்கிறோம். அதனால் அந்த ஃபாதர் வந்து என்னை கூப்பிட்டதுமே நான் கட்டாயம் வரேன் ஃபாதர், எவ்வளோ வேலை இருந்தாலும் நான் வந்துடுறேன் அப்படின்னு. இன்றைக்கி வந்து அவ்வளோ எனக்கு ஒர்க் இருந்தாலும் ஒரு ஒரு ஒன் ஹவர் லேட்டாக வந்து அதுக்கு வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நான் எல்லாத்தையும் நாங்கள் வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக வந்தேன். இந்த பள்ளி, இந்த பழைய கோவில், இந்த பழைய கோவில்னால் ரொம்ப பல திருச்சிக்கு கோவில், பழைய கோவில், அதான் பழைய கோயில்னு அப்பையிலிருந்து வ வழங்கிட்டு வர்றாங்க. இந்த பல பழைய கோயிலில் ஒரு ஸ்கூலை ரன் பண்ணுற கா காலத்துலேருந்து நான் இங்கே வந்து நான் சப் இன்ஸ்பெக்டராக ஜாயின் பண்ணி, நான் காந்தி மார்க்கெட் ஸ்டேஷனில் நான் டூ நைன்டீன் நைன்டி எயிட்டில் நான் சப் இன்ஸ்பெக்டராக இங்கே ஜாயின் பண்ண போது அடிக்கடி நான் அந்த சைடு வருவேன். கோவிலுக்கு, ஹோலி ரெடிமர் சர்ச்சுக்கு இதுக்கெல்லாம் நான் வருவேன். இங்கெல்லாம் நிறையா ஃபங்க்ஷன்லாம் இருந்துகிட்டு இருக்கேன்.
அதனால் எனக்கும் இந்த பள்ளிக்கும் இந்த ஊருக்கும் நிறைய தொடர்புகள், உறவுகள் உண்டு. அந்த உரிமையிலே சில விஷயங்களை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலான்னு வந்திருக்கிறேன். மாணவ செல்வங்கள் எல்லாருமே நிறைய கம்யூனிகேஷன் கேப் அப்படிம்பாங்க. நமக்கு ஆசிரியர் சொல்லி கொடுக்குறத சரியாக கவனிக்காமல், சரியாக புரிஞ்சிக்காமல் அரைகுறையாக நம்ம ஆன்சர் பேப்பரில் எழுதுவோம். அதனால் நிறையா கம்யூனிகேஷன் கேப்புங்க. இதுக்கு ஒரு சின்ன கதை ஒன்று இருக்குது. நமக்கு எல்லாருக்குமே ஒரு கதை சொல்லுவாங்க ஊரில். பாட்டி வடை சுட்ட கதை எல்லாருக்கும் தெரியுமா? மாணவர்களெல்லாம் சவுண்டாக பேசிகிட்டு இருக்கிறீங்க பாரு. பாட்டி வடை சுட்ட கதை உங்களுக்கு மிஸ்ஸு சொல்லியிருக்காங்களா? வீட்டில் யாராவது சொல்லியிருக்காங்களா? யாருமே சொல்லலையே ஒன்றுமே. பட வடை சுட்ட கதை தெரியுமா? பாட்டி வடை சுட்ட கதை தெரியுமா? யாருக்குமே தெரியாதா? அதை பின்னாடி ஒரு ரெண்டு பேர் தூக்குறாங்க. ஓகே, நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பாட்டி வடை சுடுவாங்க நல்ல மழை நேரத்தில். வடை சுடும்போது காக்கா வந்து பாட்டிக்கு தெரியாமல் வடையை தூக்கிட்டு போயிடும். பாட்டி திட்டிகிட்டே இருப்பாங்க. அதை பார்த்துட்டு ஒரு நரி வந்து அந்த பாட்டிக்கிட்ட, காக்கா கிட்ட, காக்கா நீ நல்லா அழகாக இருக்க, நல்லா பாடுற, எங்கள் பாடுன்னு சொன்னதும் பா காக்கா வந்து காக்கான்னு கத்தையில் அந்த வடை கீழே விழுந்துடும். வடையை தூக்கிட்டு நரி ஓடிடும். இப்படி தானே நம்ம எல்லாரும் அந்த கடை பாட்டியோட கதையை நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம். இதுக்கு மேலே ஏதாவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இதுதான் நமக்கு இன்னைக்கு இருக்கிற வழக்கில் இருக்கிறது கம்யூனிகேஷன் கேப் அப்படிங்கிறதுக்கு நான் சொல்கிறதுக்கார். அப்போ நமக்கு வந்ததில் என்ன நமக்கெல்லாம் இப்போ தோணுது அப்படின்னா, நம்ம நம்ம சிறுவர்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குறதுல பாட்டி வடை சுடுது, ஒருத்தர் உழைக்கிறாங்க, அதை யாரோ ஒருத்தர் திருடிட்டு போயிடுறாங்க, அதை யாரோ ஒருத்தர் இன்னொருத்தர் அபகரிச்சுட்டு போயிடுறாங்க. ஸோ திருடிட்டு போனவர் ஏமாந்து போய் நிற்கிறாரு, உழைச்சவர் ஏமாந்து போய் நிற்கிறாரு, அபகரிச்சுட்டு போனவர் போயிடுறாரு. ஸோ இதுதான் நமக்கு வந்து இன்னைக்கு நம்மளுடைய மனதில் நிற்கிது. ஆனால் உண்மையான கதை அதல்ல. நம்முடைய முன்னோர்கள் மிக தெளிவாக நமக்கு கதை சொல்லியிருக்கிறார்கள். அந்த கதையை வந்து நம்ம எல்லாருமே விட்டுட்டோம். நல்ல மழை நேரம், பாட்டி வடை சுடுறாங்க. வடை சுடையில் காக்கா கேட்குது, பாட்டி மழை நேரத்தில் கஷ்டப்பட்டு ஊதி ஊதி புகையை ஊதி எடுக்கிறாங்க. இப்போல்லாம் நமக்கு ஸ்டவ்வு, அப்போல்லாம் அப்படி கிடையாது, விறகடுப்பு. ஊதி ஊதி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த காக்கா கேட்குது. காக்கா மரத்தில் இருக்கிற காஞ்சி போன இலைச்சரு விறகு குச்சிகளை எடுத்து இந்த பாட்டிக்கு கொடுத்து, நீ பாட்டி நீ கஷ்டப்படாமல் வடை சுடு அப்படிங்கிறாங்க. பாட்டி வடை சுடுது. பாட்டி வடை சுட்டதுக்கப்புறம் பாட்டிக்கிட்ட காக்கா வடை கேட்குது. ஏன்னா தான் உழைத்த உழைப்புக்கு கூலி கேட்கறது காக்காய். அங்கே உழைப்பு என்ற ஒன்றை வைக்கிறார்கள், அதற்கு கூலி என்ற ஒன்று ஒன்று கொடுக்க வேண்டும் என்பதை உரிமையாக சொல்கிறார்கள். ஆனால் மனிதர்களிடம் ஏமாற்றும் குணம் உண்டு. உழைத்ததற்கு கூலி கொடுக்க மாட்டோம், இதுதான் இயல்பு. அப்போ அந்த மனிதன் என்ன சொல்கிறான், அந்த கா பாட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லுது. கொடுக்க மாட்டேன்னு சொல்லும்போது இந்த காக்கா தனக்குள்ள தன்னுடைய உழைப்புக்குள்ள ஊதியத்தை தானே எடுத்துக்கொண்டு செல்கிறது. தன்னுடைய உழைப்புக்கு எடுத்த ஊதியத்தை எடுத்துக்கொண்டு செல்வதை நாம் திருடன் என்று பட்டம் கட்டுகிறோம் இன்றைய சூழ்நிலையிலே.
அதை ஏமாற்றி பறிப்பதற்கு சமுதாயத்தில் நிறைய பேர் இருக்கிறார்கள். நம்முடைய உழைப்பை சுரண்டுவதற்கு ஏமாற்றுவதற்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அது மாதிரி ஏமாற்றுகிறார்கள் நரி வடிவிலே. அழகை மே சொல்லி நீ அழகாக இருக்க, நல்லா பாடுவ அப்படின்னு சொல்லி புகழ்ச்சிக்கு மயங்க வைத்து அந்த காகத்திடமிருந்து அது உழைப்புக்காக எடுத்துக்கொண்ட வடையை எடுத்து பறித்து செல்கிறது நரி. காகம் காக்கா என்று கூறினால் நிறையா காக்கா ஒன்று சேரும். அது கிராமங்கள் உண்டு, இங்கெல்லாம் டவுன்லலாம் நிறையா காக்காயை பார்க்க முடியல. காக்கான்னு கத்த ஆரம்பிச்சதுன்னா நிறையா காகங்கள் ஒன்று சேரும். காக்கா தனக்கிட்ட இருந்த தன்னுடைய உழைப்பை பிடுங்கி கொண்டு சென்ற நரியை பார்த்து தன்னிடமிருந்து பிடுங்கி கொண்டு போய்விட்டார்கள் என்று காக்கா என்று கத்துகிறது. அப்பொழுது நிறைய காக்கைகள் ஒன்று சேர்கிறது. அங்கே ஒற்றுமை நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. காக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், ஏதாவது நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத காமிக்குது. ஒற்றுமையாக சேர்ந்தவர்கள் தன்னிடமிருந்து பறித்து சென்றவனை கொத்தி எடுத்து அந்த வடையை பிடிந்து கொடுக்கிறார்கள், எடுத்துக்கொண்டு பகிர்ந்து சாப்பிடுவதாக சொல்கிறார்கள். அப்போ அந்த நரி வந்து அந்த இடத்துல சாகடிக்கப்படுகிறது. ஒருத்தரிடமிருந்து பறித்து சென்றவனை சாகடித்து விட்டு தாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து அந்த கிடைத்த ஊதியத்தை பகிர்ந்து சாப்பிடுவதாக அந்த கதை சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த கதையை மாற்றி நம்ம எல்லாரும் இன்றைக்கி வேறு மாதிரி அந்த காக்கா திருடனாகவும் நரியை கெட்டிக்காரனாகவும் பாட்டியை ஏமாளியாகவும் நாம் வந்து இன்றைக்கி நினச்சிட்ருக்கோம். இதுதான் அந்த கம்யூனிகேஷன் கேப். மாணவ பெருமக்கள் ஆசிரியர் சொல்வதை சரியாக கவனித்து சரியான திசையில் நம்மெல்லாம் படித்தோம்னா இந்த கம்யூனிகேஷன் கேப் வராது, நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்தை அடையலாங்கிறதுக்காக தான் அந்த கதை. ஏன்னா நம்ம எல்லாருமே மாணவர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு தாய் தந்தை பிதா மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவோம். நம்ம அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, கோழி தன்னுடைய குஞ்சுகளை அடைகாத்து வைப்பது போல தன்னுடைய குழந்தைகளை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே தன்னுக்குள்ளேயே வளர்க்க பார்ப்பார். எல்லாருமே நம்ம அம்மாவை மதிப்போம். எல்லாருமே அப்பாவை மதிக்கிறோமோ இல்லையோ அம்மாவை மதிப்போம், அம்மாவுக்கு மரியாதை கொடுப்போம். ஏன்னா நம்ம நாடு அப்படி தான் வளர்ந்தது, தாய் நாடு தாய்மொழி அப்படின்னு சொல்லி தான் வளர்கிறோம். ஸோ தாய்க்கு தனிப்பட்ட மரியாதை நாம் கொடுப்போம். ஆனால் தந்தைக்கு அவ்வளவு மரியாதை கொடுக்க மாட்டோம். ஒரு லெவலுக்கு மேலே அப்பா அவர் கிடக்கிறாரு போ அப்படிம்போம். ஆனால் தந்தை தனக்கு தெரிந்ததை விட தன் மகனுக்கு நிறைய தெரிய வேண்டும், தன் மகளுக்கு நிறைய தெரிய வேண்டும் என்று தன்னுடைய தோளிலே ஏற்றி உலகத்தை காட்டுவார். ஆனால் நாம் யாரும் தந்தையை ஏற்றுக்க மாட்டோம், ஏற்றுக்கிற நிலையிலையும் இல்லை. ஏன்னா தனக்கு தெரிந்ததை விட உலகத்தை காட்டணும்னு அவர் ஆசைப்படுறது நம்ம ஏற்றுக்கிற சூழ்நிலையிலே இல்லை. அதே மாதிரி நம்முடைய ஆசிரியர்கள் தான் படித்ததை தான் கற்றதை தன்னுடைய மாணவர்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சொல்லிக் கொடுக்கிறார்கள்.
அவர்கள் இந்த உலகத்திலே நல்ல தன்னை விட உயர்ந்த நிலைக்கு வருவதை பார்த்து பெருமைப்படுகிறார்கள். ஆனால் அன்றைய சூழ்நிலை ஆசிரியர்களை வந்து நாம் எப்படி நடத்துகிறோம் என்பது அன்றைய அன்றைய தினசரிகளை பார்த்தாலும் நடப்புகளை பார்த்தாலும் தெரிந்து கொள்ளலாம். ஆசிரியர்களுடைய நிலைமை அந்தோ பரிதாபமாக இருக்கிறது. யாருக்கும் எதுவும் சொல்ல முடியலை, அவ்வளவு பிரச்சனைகளை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால் மாணவ செல்வங்களும் பெற்றோர்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள், நம்முடைய பிள்ளைங்களை படிக்க நம்ம ஒரு வீட்டில் ரெண்டு பேரையோ ஒருத்தரையோ நம்மளால் வச்சு பராமரிக்க முடியலை. இங்கே பார்த்தீங்க, ஸ்டேஜில் நான் ஒரு ரெண்டு ப்ரோக்ராம் தான் பார்த்தேன். சின்ன பசங்க இவர்களை ஒன்று சேர்த்து எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் இல்லாமல் ஒரு கோஆர்டினேஷனோட ஒரு நல்ல ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அது சர்வ சாதாரணமான விஷயங்கள் இல்லை. அந்த ஆசிரியர்களை நாங்கள் பாராட்டுகிறேன். மிகச்சிறப்பான ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் நல்லா பண்ணியிருந்தீங்க. இது மாதிரி ஒரு ஆசிரியர்கள் தான் அர்ப்பணிப்பு உள்ள ஒரு ஆசிரியர்களிடம் உங்களுடைய குழந்தைகள் படிக்கும் பொழுது மிகச்சிறந்த நிலையை அடைவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அதேபோல் ஆசிரியர்களுக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள். இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திலே ஆண் சமுதாயம் பெண் சமுதாயம் என்று இரண்டு சமுதாயம் உண்டு. அது ஆயிரம் ஜாதி மதம் இருந்தாலும் ஆண்கள் பெண்கள் என்று என்று மூன்றாவது ஒரு சமுதாயம் ஒன்று உருவாகி கொண்டிருக்கிறது. அது குற்ற சமுதாயமாக உருவாகி கொண்டிருக்கிறது. நாங்கள் காவல்துறையிலே பணிபுரிவதனால் இதை சொல்கிறேன். இந்த குற்ற சமுதாயம் நம்மிலிருந்து உருவாகிறது. அது யார் என்றால் மூன்றாம் பாலினத்தவர்கள் என்று உருவாகி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எல்லாருமே நிறைய பேர் பார்ப்பீங்க. இது ஆசிரியர்களும் பெற்றோர்களும் மட்டும்தான் இதை தடுக்க முடியும். ஏன்னால் நம்முடைய உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாமே மாறிவிருச்சு. அன்றைக்கு எங்கோ ஒரு இடத்தில் பார்த்தது இன்றைக்கு ஒரு தெருவுக்கு நான்கு பேரை நாம் பார்க்க முடிகிறது. அதற்கு நம்முடைய உணவு பழக்க வழக்கங்களும் நம்முடைய ஊதாசீனப்படுத்துதல் தான். மாணவர்களுடைய ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற வயசில் தான் அவங்களுக்கு இந்த ஹார்மோன் சேஞ்சஸ் வருது. இது எப்படி இருந்தாலும் ஆசிரியர்களுக்கு தெரிய வரும். ஏனென்றால் மாணவர்கள் ஆண்கள் பையனாக நம்ம வீட்டில் இருக்கிற பையன் அந்த பெண்களோட நளினத்தோடவும் பெண்களுக்கான குணங்களோடவும் மாறக்கூடிய வயசு ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிற டைமில் பதினஞ்சு வயசு பதினாலு வயசில் தான் அந்த ஹார்மோன் சேஞ்சஸ் ஆகிறது. அந்த டைமில் நீங்கள் ஸ்கூலில் அவங்க கண்காணிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அவர்கள் வழி தவறாமல் காக்க முடியும் என்பது எங்களுடைய கணிப்பு, எங்களுடைய அனுமானம். ஏன் சொல்கிறேன் என்றால், பெத்த வீட்டில் கூட பிறந்த தமிழ் வீட்டில் வச்சுருப்போம். அவனோட சேஞ்சஸ் இருக்கிறதுனால அவன் பொம்பளை பிள்ளைங்கிட்ட போய் பக்கத்தில் படுப்பான், அம்மா கிட்ட பக்கத்தில் படுப்பான். என்னடா இங்கே படுக்கிறேன்னு அம்மா தள்ளி படுக்க சொல்லுவாங்க. அவனால் அப்படி முடியாது. வீட்டில் திட்டுவாங்க, என்னடா அப்படின்னு சொல்லி, என்னடா பொம்பளை பிள்ளை மாதிரி பண்ணுறியா அப்படிம்பாங்க. அவனால் சொல்ல தெரியாது. ஏதோ அவனுடைய உடலில் ஏற்பட்ட மாற்றம். ஸ்கூலில் வந்தால் பொம்பளை பிள்ளைங்கிட்ட தான் பக்கத்தில் போவான், பசங்கள்கிட்ட பக்கத்தில் போக மாட்டான். அந்த பசங்கள்லாம் சேர்ந்து கிண்டல் அடிப்பானுங்க. இப்போ வந்து அந்த இடத்துல அவன் மாறுகிறான். தனக்கு பள்ளியிலும் ஆறுதல் கிடையாது, வீட்டிலும் ஆறுதல் கிடையாது. ஆறுதல் தேடி வெளியே வருகிறான். ஒரு வீட்டுக்குள்ளே இருந்த பையன், நல்லா யோசித்து பாருங்கள், பத்தாம் கிளாஸ் படிக்கிற பையன், ஒன்பதாம் கிளாஸ் படித்தவன், சின்ன பசங்க வழி தெரியாமல் பேருந்து நிலையத்திலும் தவறான இடங்களிலும் சென்று சேர்கிறார்கள்.
அங்கே சென்று சேரும்போது அவர்களுடைய தவறான வழிகாட்டுதல்கள், தவறான செயல்களை செய்து குற்றச் சமுதாயமாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இதில் நான் ஆசிரியர்களிடம் என்ன கேட்டுக்கொள்கிறேன் என்றால், அந்த மாதிரி மாணவர்களை உருவாகினால் தயவு செய்து அவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கென்று சிறப்பான கவனம் செலுத்தி அவர்களை படிக்க வையுங்கள். அவர்கள் படிப்பதில்லை. நைன்த்து டென்த்துக்கு மேலே அவர்கள் படிக்க மாட்டேங்கிறாங்க. அவர்களை படிக்க வைத்தால் சரியான சமுதாயத்தில் சட்டத்தால் நிறைய வந்து அவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் செய்து கொடுத்திருக்கிறார்கள். படித்தவர்களுக்கு மூன்றாம் பாலினத்தவர்கள் என்று வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சரியான படிப்பு, சரியான வேலை இல்லாததனால் அவர்கள் பிச்சை எடுப்பதும் பாலியல் தொழில் செய்வதுமாக இருக்கிறார்கள். அந்த மூன்றாம் பாலினத்தவரை உருவாவதை தடுப்பது நம்முடைய பணி. ஏன்னா நிறையா இப்போ வந்து ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க, இந்த பாலினத்தவர்களை தடுக்க வேண்டும் அப்படின்னு. இப்போ நமக்கு இந்த டெங்கு ஃபீவர், போலியோ தடுப்பு மருந்து, அந்த மாதிரி சொட்டு மருந்து கொடுக்குறது மாதிரி இந்த மாதிரி குழந்தைகளுக்கு இந்த மாதிரி மாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உலகளவில் பெரிய மிகப்பெரிய ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ மாணவ செல்வங்கள் எல்லாருமே அது நமக்கு கிடைக்கிற வரைக்கும் இந்த ஆசிரியர்களும் சரி மாணவர்களும் சரி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருந்தால், சூழ்நிலைகளுக்கு உருவாகக்கூடிய ஒரு மாணவர்கள் இருந்தால் அவர்களை உதாத உதாசீனப்படுத்தாதீர்கள். அவர்களுக்கு அரவணைப்பு கொடுத்து அவர்களை உங்களோடு சேர்ந்து படிக்க வையுங்கள். படிக்க வைத்தாலே போதும், அவர்கள் அந்த குற்றச் சமுதாயத்திலிருந்து விடுபட்டு தங்களை தாங்களே வாழ்த்து வாழ முடிய வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வார்கள். இது ஆசிரியர்களும் மாணவர்களும் இருந்ததனால் இந்த ஒரு செயலை சொல்கிறேன். அதே போல் இங்கே மாணவர்கள் பெரும்பாலும் பிலோ ஆவரேஜ் லெவலில் இருக்கிற ஒரு ஏரியா இந்த ஏரியா. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய போதை வஸ்துக்கள் நிறைய அந்த ஏரியாவில் பழைய ஆட்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். இது மார்க்கெட்டை மையப்படுத்தின இந்த பகுதி. ஸோ நிறைய தொழிலாளர்களுடைய பிள்ளைகள் இங்கே படிக்க வருவார்கள். அவர்கள் தவறான அவர்களுடைய குடும்பத்தின் சூழ்நிலை நிறைய பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். அந்த சூழ்நிலையிலையும் அவர்கள் தவறான வழிக்கு போய்விடாதபடி இந்த மாணவர்களை வழிநடத்த வேண்டியது இந்த ஆசிரியர்களுடைய கடமை. அதை சரியாக செய்கிறீர்கள் என்பதை நான் இங்கே நடந்த நிகழ்ச்சிகளிலே பார்த்தேன். எனவே இந்த ஒரு பத்து ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா இருக்காங்க அப்படின்னா தெருவில் இருக்கிறவங்க எல்லாருமே ஓகே அந்த நல்லா இருப்பாங்க, இந்த மாதிரி இப்போ சேர்ந்து படித்தா நல்லா இருப்பாங்கன்னு சொல்லி எல்லாருமே வந்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நிறைய பொறுப்புகள் இந்த பள்ளிக்கு இருக்கிறது. இந்த பகுதியினுடைய மாணவர்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணைக்கு நிறைய பொறுப்பு இருக்கிறது. எனவே தந்தையர்களுடைய வழிகாட்டுதலிலே சிறப்பான ஒரு பள்ளியை நிகழ்த்தி கொண்டிருக்கிறீர்கள், நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த பள்ளியினுடைய படிக்கக்கூடிய மாணவர்கள் மென்மேலும் வளர வேண்டும், இந்த பள்ளிக்கு பெருமை சேர்க்க வேண்டும். எப்படி பழைய கோவில் என்ற ஒரு பெருமையான பழைய கோயிலாக இருந்தாலும் பல பெருமையாக இருக்கிறதோ அதை போலவே இந்த பழைய கோயிலில் இருக்கிற ஷேக்ஸ்பியர் பள்ளியிலே படித்த மாணவன் நான் என்று பெருமைப்பட சொல்லக்கூடிய வகையிலே மாணவ செல்வங்களும் சிறப்பாக இருக்க வேண்டும், இதில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.